வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கல்லல் கீழக்கோட்டையில் கிராம பொதுமக்கள் சார்பாக ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அனுமதியின்றி மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகளை சரக்கு வாகனங்களில் அழைத்து வந்திருந்தனர். நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டி பாரம்பரிய முறைப்படி தொழுவில் இருந்து முதலாவதாக கிராமத்து கோவில் காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கண்மாய் போட்டலில் வாகனங்களில் இருந்து ஆங்காங்கே காளைகள் அவிழ்த்துவிடப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தின் முதல் மஞ்சுவிரட்டு போட்டி என்பதால் சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் சீறி பாய்ந்து செல்லும் காளைகளை அடக்க முயன்றனர். அனுமதியின்றி நடைபெற்ற மஞ்சு விரட்டில் காளைகள் முட்டியதில் பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த ஆண்டின் முதல் மஞ்சு விரட்டு போட்டி என்பதால் பெண்கள், குழந்தைகள் என ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டுகளித்தனர். மஞ்சு விரட்டு குறித்து மதகுப்பட்டி போலீசார் விசாரிக்கின்றனர்.
மாடு வருது, மாடு வருது, தம்பி மாடு வருது, மாடு வருது, ஓரமா நில்லுங்க, மாடு வருது. கமிட்டியில இருந்து முன்னால வாங்க, ஆடு மாடு ஓடுதுல வாங்க.
தமிழ்நாடு பிளே ஸ்கூல் நலசங்கம் சார்பில் இளம் மழலையர் பள்ளி மற்றும் அரசு குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்வித்துறைக்கென தனித்துவமான ஒழுங்குமுறை வாரியம் அமைக்க வேண்டும் என மத்திய அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இது தொடர்பாக மதுரை வந்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் தமிழ்நாடு பிளே ஸ்கூல் நலசங்கம் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் மூன்று முதல் ஆறு வயது குழந்தைகள் இளம் மழலையர் பள்ளிகளில் கல்வி பெறுகின்றனர். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளின் மூளை வளர்ச்சியின் சுமார் எண்பத்தைந்து சதவீதம் நடைபெறுகிறது. தரமான இ சி சி இ கல்வி அளிப்பதன் மூலம் குழந்தைகளின் வளர்ச்சி, சமூக திறன்கள் மற்றும் நீண்டகால கற்றல் திறனை மேம்படுத்தும். நம் பாரத நாட்டில் ஐந்து லட்சம் இளம் மழலையர் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. இரண்டு புள்ளி ஆறு கோடி குழந்தைகள் இ சி சி இயில் கல்வி பயின்று வருகின்றனர். ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் வேலை பார்க்கின்றனர். தமிழ்நாட்டில் மட்டும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இளம் மழலையர் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. எனினும் இளம் மழலையர் பள்ளிகள் தற்போது நர்சரி மற்றும் தொடக்கப்பள்ளி விதிமுறைகளின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதனால் அங்கீகாரம் பெறுவதில் சில வரம்புகள் கடினமாக உள்ளது. எனவே இளம் மழலையர் பள்ளிகளுக்கென்றே வயதிற்கேற்ற பாடத்திட்டம், ஆசிரியர் தகுதிகள், பாதுகாப்பு விதிமுறைகள் மற்றும் தர கண்காணிப்பு அமைப்புகளுடன் கூடிய தனி இ சி சி இ வாரியம் அமைக்க வேண்டும். மேலும் இந்த துறை பெண்களின் தொழில் முன்னேற்றத்திற்கு பக்கபலமாக இருக்கும். சமூக பொறுப்புடனும் பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் முக்கிய துறையாக இருக்கும் என மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மத்திய கல்வி அமைச்சருடன் நடைபெற்ற கலந்துரையாடல் பயனுள்ளதாகவும் இளம் மழலையர் பள்ளி சார்ந்த துறைக்கு இது ஒரு முக்கியமான முன்னேற்றமாகவும் அமைந்ததாக சங்க நிர்வாகிகள் தெரிவித்தார்.
மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடனான சந்திப்பின் போது பாஜக கல்வியாளர் பிரிவின் மாநில செயலாளர் மற்றும் தமிழ்நாடு இளம் மழலையர் பள்ளிகளின் சங்கத்தின் தலைவர் கல்வாரி தியாகராஜன் தலைமையில் மாநில பொருளாளர் சத்யரேகா, மாநில இணை செயலாளர் நித்யா, மதுரை சங்க தலைவர் கற்பக புவனேஸ்வரி மற்றும் செயலாளர் பிரதிபா உடனிருந்தனர்.
தென்காசி மாவட்டம் கடையம் அருகேயுள்ள பிரசித்தி பெற்ற தோரணமலை முருகன் கோயிலில் தைப்பூசம், பௌர்ணமி, கடைசி வெள்ளி உள்ளிட்ட நாட்களில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் மற்றும் விழாக்கள் நடைபெற்று வருகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்கின்றனர். இன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சுற்று வட்டாரத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தோரணமலை முருகன் கோயிலுக்கு அதிகாலை முதலே படையெடுத்தனர். இதையொட்டி கோயில் அடிவாரத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கடையம் போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து போக்குவரத்தை சீரமைத்தனர். பக்தர்கள் அடிவாரத்தில் உள்ள விநாயகரை வணங்கி மலையேறி தோரணமலை முருகனை தரிசித்து புத்தாண்டை கொண்டாடினர். காலையிலிருந்தே பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கோயில் பரம்பரை அறங்காவலர் செண்பகராமன் மற்றும் கோயில் ஊழியர்கள் செய்தனர்.